அருமையாக இருக்குங்க இந்த பிளேடு மாதிரி செட்டப்பில் இருக்க இந்த ஒரு சவுள் பாருங்கள், எவ்வளோ அருமையாக செவுரு பகுதி இந்த வாய்க்கா பகுதியெல்லாம் வந்து களைகள் முளைச்சா அதை அருமையாக சீவி எடுத்துருது. இப்போ ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், பிவிசி பைப்பில் சின்னதாக ஒரு பாலை ஒன்று போட்டுட்டு அதில் பைப்பு செட் பண்ணி செம்மையாக அதை தண்ணியில் வைக்கிறாங்க. அது வாட்டரோட ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி இந்த பால் முன்னாடி பின்னாடி அசையுது. அது மூலியமாகவே நல்லா தண்ணி வந்து ஃப்ளோ வருதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஏங்கப்பா, வெங்காய விதைகளை நடவு பண்ணதுக்கு ஒரு மிஷினாக பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த மிஷினில் வெங்காயத்தை நடவு பண்ணிகிட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அருமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக செடியை நடவு பண்ணதுக்கு குழியை போட்டுகிட்டே போகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு மிஷின். அடேங்கப்பா, அறுவடை பண்ண பயிரை சூப்பராக வந்து சலிக்கிறதுக்கு செமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்க டஸ்ட்டை தனியாக பிரித்து எடுக்கிறாரு. பயங்கரமாக இருக்குங்க. சுகர் கேன் பிளான்டிங்கு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக பண்ணுறாங்க. பாருங்கள், ஹரிசாண்டல் டைப்பில் இந்த நம்ம நாட்டில் செய்கிறதையே இவங்க வந்து ஸ்கொயர் டைப்பில் சூப்பராக வந்து செய்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக நடவு நட்டு போகிறாங்க.
அடேங்கப்பா, ஒரு அருமையான யோசனைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக களைக்கொல்லை அடிக்கிறதுக்கு நாசில் மட்டும் வந்து தெரிகிற மாதிரி பேப்பர் ஷீட்டை வச்சு சூப்பராக வந்து செடியெல்லாம் கவர் பண்ணிடுறாங்க. அருமையாக களைக்கொல்லை அடிச்சிடுறாங்க.
அப்போ அருமையாக இருக்குங்க இந்த மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக டிராக்டர் பின்னாடி இதை செட் பண்ணிட்டா போதும், நமக்கு அருமையாக பார் எடுத்து கொடுத்து சூப்பராக செடியை நடவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுத்துருதுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. அப்போ அருமையான டெக்னிக்ங்க. பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போடுறதுக்கு இந்த சூடான கம்பியை வச்சு சூப்பராக வந்து ஹோல்ஸ் போட்டே போகிறாரு. பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அருமையான யோசனைங்க இந்த விவசாயி பண்ணியிருக்கிறது. பாருங்கள், ஒரு 4 செவுல வெல்டு பண்ணி சூப்பராக வந்து பள்ளம் தோன்ற மிஷின் ஒன்று ரெடி பண்ணிட்டாருங்க. அருமையான டூல்ஸ் பாருங்கள். அருமையாக வந்து கீழே இருக்க பாட்டமில் பிளேடு மாதிரி ஒரு செட்டப் இருக்குங்க. அது மூலியமாக வந்து சூப்பராக களைகளை சுரண்டி எடுக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து வெங்காய பயிர்களுக்கு இடையில கம்பி மாதிரி இருக்க அந்த செட்டப் வச்சு அருமையாக களைகளை எடுக்கிறாங்க, மண் அணைக்க செய்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணு. அருமையான ஒரு ஐடியா பாருங்கள். ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்டாக செலவு பண்ணவே தேவையில்லைங்க. வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை நம்ம அருமையாக ஒரு ஹோல்ஸை போட்டு விட்டால் போதும், சூப்பராக வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக விவசாயத்துக்கு ரொம்பவுமே தேவையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக களைகளை எடுக்கிறதுக்கு இந்த ஒரு கொக்கி கலப்பு மாதிரி இருக்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு அருமையாக நம்ம களைகளை எடுத்துடலாம்.
செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு டூல்ஸு. பாருங்கள், மக்காச்சோளத்தை உரித்து எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், இது உள்ள சோளக்கதிரை வச்சிட்டிங்களா போதும், அருமையாக வந்து மக்காச்சோள மணிகளை அருமையாக பிரித்து எடுத்துருதுங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பொதுவாக பெரிய பெரிய ஆர்ட்ஸா இல்லைலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கலப்பையை தாங்க யூஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ அருமையாக வந்து ஏர் விழுதுகிட்டே போகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், செடிக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் அருமையாக வந்து களைகளை எடுத்து சூப்பராக வந்து நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாய நிலத்தை அருமையாக வந்து உழுறதுக்கு இந்த மாதிரி சங்கிலி டைப்பில் இருக்க இந்த ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஃபோர்ஸாக கொடுத்து செம்மையாக வந்து ஏர் ஓட்டிகிட்டு போகிறாங்க. பயங்கரமாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு.
பொதுவாக அறுவடை பண்ண நெல்லை வந்து நம்ம சாக்கு பையில் கட்டி அதை வந்து லாரிக்கு மாற்றுவோங்க. ஆனால் இவங்க பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வாங்கிட்டு சூப்பராக வந்து லாரிக்கு எவ்வளோ அருமையாக நெல்லை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது.
ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், விதை நாற்றை எவ்வளோ அருமையாக வந்து சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இப்போல்லாம் வந்து விவசாயிகள் வந்து வெளியிலேருந்தே விதை நாற்றை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ அருமையாக வந்து நடவுக்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், ஒரு கிராஸ் கட்டர் மிஷினை வச்சு சூப்பராக வந்து அறுவடை பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்ம பெரிய பெரிய வண்டியெல்லாம் வச்சு அறுவடை பண்ணும்போது ரொம்ப காசு செலவாகும், ஆட்கள் செலவும் அதிகமாகும். ஏங்கப்பா இங்கே பாருங்கள், நெல் நாற்றுக்களை எவ்வளோ அருமையாக இந்த கூடை மாதிரி இருக்க இந்த செட்டப்பில் ஈஸியாக இந்த லேடிஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கிராஸ் கட்டர் மிஷினை வச்சு சூப்பராக வந்து இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கிற இந்த எக்ஸஸாக வளர்ந்த கிராஸை சூப்பராக கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த ஒரு மிஷினை வச்சு சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் இருக்க பிளேட் டைப் மாதிரி இருக்கிறதுனால சூப்பராக வந்து ட்ரிம்மர் மிஷின் மாதிரி ஒர்க் ஆகி செம்மையாக கட் பண்ணி எடுக்குதுங்க. இதுக்கு சூப்பராக வந்து ஷேப்பாக பார் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் வந்து பாருங்கள், எவ்வளோ அருமையாக அடி கணக்கில் செடி நடவு பண்ணுறதுக்கும் சூப்பராக தண்ணி பாய்ச்சறதுக்கு பார் எடுத்துகிட்டு போகுது. செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. இந்த இடத்துக்கு தண்ணி பாய்ச்சும் போது இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலு இல்லைன்னா வந்து வாட்டர் பாக்கெட்டில் தண்ணியை ரொப்பிட்டு சூப்பராக அதை ஓட விடும்போது தண்ணி அதை தாண்டி போகாமல் சூப்பராக எல்லா இடத்துக்கும் ஈவனாக தண்ணி பாயுதுங்க. வீடியோவில் பாருங்கள், சட்டி கலப்பையை பயன்படுத்தி எவ்வளோ அருமையாக பார் எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செடி நடவு பண்ணுறதுக்கு சூப்பராக ஏர் ஓட்டிகிட்டு போகிறாங்க. பயங்கரமாக இருக்குது.
அடேங்கப்பா, பயங்கரமாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு டெக்னிக்கு. மண்பானை மேலே அந்த சாணத்தை பூசி வச்சு அதில் இருக்கிற விதை நெல் மூலியமாக சூப்பராக வந்து நெல் வந்து வளர்ந்து செம்மையாக வந்து இது பண்ணுதுங்க. பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது ஒரு அருமையான டெக்னிங்க. பாருங்கள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு செட்டப்பை மெயினான வாய்க்காலை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டா போதும், சூப்பராக வந்து நிலத்துக்கு உரம் தானாக கரைஞ்சி போயிடுங்க.
ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போகிறதுக்கு செம்மையான ஒரு டெக்னிங்க. பாருங்கள், ரெண்டு உரம் மூட்டையை அருமையாக வந்து சென்டரில் ஃபிட் பண்ணிவிட்டு ரெண்டு பைப் மாதிரி இருக்குது அந்த செட்டப் வழியாக போட்டுக்கிட்டே இருக்காரு. அது அருமையாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே போகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியாங்க. பாருங்கள், ஸ்ப்ரேயர் மிஷினை பின்னாடி கட்டிக்கிட்டு இந்த பைக்கை ஓட்டிக்கிட்டே ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாருங்க. செம்மையான ஒரு யோசனைங்க இது. செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அருமையாக களைகளை எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிக் இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுற மாதிரியே செம்மையாக வந்து மண் அணைச்சிட்டு போகிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பெரிய பெரிய கண்ட்ரீஸில் இந்த மாதிரியான ஒரு மிஷினை தாங்க யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், ரெயின் இரிகேஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ரொட்டவேட்டர் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ரெட்டை ரெட்டை கலப்பையினால செம்மையாக வந்து களைகள் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அடேங்கப்பா, செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு ஐடியா. பாருங்கள், பையில் சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டுட்டு நடந்துகிட்டே போகிறாங்க. பின்னாடி ஃபெர்டிலைசர் போட்டுகிட்டே வருதுங்க. செமையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஐடியா. அருமையாக இருக்குங்க. கரும்பு கண்ணை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கரும்பு கண்ணை நீங்கள் இதில் செட் பண்ணிட்டா போதும், செம்மையாக கட் பண்ணி நடவு பண்ணிகிட்டே போகுது. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பரான ஒரு டூல்ஸ் பாருங்கள். இது களத்தில் காய வச்ச நெல்லை வந்து ஈரப்பதம் போகிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணோம்னா அருமையாக வந்து இந்த ஈரப்பதம்லாம் நல்லாவே காஞ்சிடுங்க. பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு.
அப்படியேங்கப்பா பயங்கரமாக இருக்குங்க. காலிஃப்ளவருக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு 10 நாசில் டைப் கொண்ட இந்த ஸ்ப்ரேயரை செம்மையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு டெக்னிக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற கிரைண்டரோட டாப் வச்சு சூப்பராக வந்து விதைகளை நடவு பண்ணுற ஒரு மிஷின் மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இவரோட டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த ரொட்டவேட்டர் நம்ம யூஸ் பண்ணி சூப்பராக வந்து விதைகளே நடவு பண்ணிக்கலாம். விதைகளை போட்டதுக்கப்புறம் அதை மண்ணை அணைக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க இது. பாருங்கள் இந்த ரொட்டவேட்டரு சூப்பராக கரும்பு கண்ணை நடவு பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. பாருங்கள் டிராக்டர் பின்னாடி இந்த மாதிரியான ஒரு செட்டிங்கை ரெடி பண்ணிவிட்டு சூப்பராக வந்து அதில் கரும்பு கண்ணை போட்டுக்கிட்டே போகிறாங்க. அருமையாக நடவு பண்ணிகிட்டே போகுது. நம்ம ஊரில் இந்த மாதிரியான ஒரு மிஷினை நான் பார்த்தது இல்லைங்க. பாருங்கள் அறுவடை முடிஞ்ச உடனே அந்த நெல் மணிகளை வந்து எவ்வளோ அருமையாக வந்து இந்த லாரிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை நம்ம ஏரியாவிலாம் பார்த்தது இல்லை நான்.
அறுவடை பண்ண பயிரை மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ரூம்குள்ளேயே வந்து அழகாக மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்கள். செமையாக இருக்குது இந்த ஒரு டெக்னிக்கு. அடேங்கப்பா செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பாருங்கள் பேடி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு மேனுவலான ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வரப்புலேயே நின்று சூப்பராக வந்து நெல் நடவு பண்ணுறாரு. வீடியோவில் பாருங்கள் நெல் நடவுக்கு சேடை ஓட்டினதுக்கப்புறம் அந்த வாய்க்கால்லையே சூப்பராக வந்து நாற்றுல கொண்டு போயிட்டு சூப்பராக நடவு பண்ணுறாங்க. நடவு பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து உரத்தை போடுறதுக்கு அப்படியே கரைச்சி விட்றாங்க வாய்க்காலில். செம்மையாக ஈஸியாக வந்து உறக்க முடிக்கிறாங்க.